அன்று நடந்தெங்கும் அருளினாய் அடி போற்றி அடி போற்றி அருளினாய் அடி போற்றி நடந்தெங்கும் அருளினாய் அடி போற்றி அன்று நடந்தெங்கும் அருளினாய் அடி போற்றி அன்று நடந்தெங்கும் அருளினாய் அடி போற்றி அன்று நடந்தெங்கும் அருளினாய் அடி போற்றி சென்ற இடம் எல்லாம் செழித்தது கருணை போற்றி சென்ற இடம் எல்லாம் செழித்தது கருணை போற்றி அன்று நடந்தெங்கும் அருளினாய் அடி போற்றி சென்ற இடம் எல்லாம் செழித்தது கருணை போற்றி சென்ற இடம் எல்லாம் செழித்தது செழித்தது சென்ற இடம் எல்லாம் செழித்தது செழித்தது சென்ற இடம் எல்லாம் செழித்தது கருணை போற்றி கொன்றை மலர் சூடும் சிவனே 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 கொன்றை மலர் சூடும் சிவனே உன் தவம் போற்றி கொன்றை மலர் சூடும் சிவனே உன் தவம் போற்றி கொன்றை மலர் சூடும் சிவனே உன் தவம் போற்றி கன்று என காவாய் தெரிந்தாய் கழல் போற்றி கன்று என காவாய் தெரிந்தாய் கழல் போற்றி கொன்றை மலர் சூடும் சிவனே உன் தவம் போற்றி கன்றென காவாய் கன்றென காவாய் தெரிந்தாய் கழல் போற்றி குன்றென குணம் படைத்தாய் கோவே போற்றி குன்றென குணம் படைத்தாய் கோவே போற்றி குன்றென குணம் படைத்தாய் கோவே போற்றி கன்று என காவாய் தெரிந்தாய் கழல் போற்றி குன்றென குணம் படைத்தாய் கோவே போற்றி நின்றமை காக்கும் சுவாமிநாதன் கைவேல் போற்றி நின்றமை காக்கும் சுவாமிநாதன் கைவேல் போற்றி குன்றென குணம் படைத்தாய் கோவே போற்றி நின்றமை காக்கும் சுவாமிநாதன் கைவேல் போற்றி என்றென்றும் உனை மறவா மறவா வரம் கேட்டேன். ஏ ஏ என்றென்றும் உனை மறவா வரம் கேட்டேன். என்றென்றும் உனை மறவா வரம் கேட்டேன். நன்று தரும் பதமலர் சேர நன்று பதம் தரும் மலர் நன்று தரும் பதமலர் சேர கரும்பாவாய் அரும்பாவாய் அரும்பாவாய். என்றென்றும் உனை மறவா வரம் கேட்டேன். நன்று தரும் பதமலர் சேர அரும்பாவாய்.